Hi guys, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்தில் வந்து பேங்காங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். அங்கே நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேர் ஹவுஸ். பேங்காங்கில் வந்து வேர் ஹவுஸ்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். இதோட நேம் பார்த்தீங்கன்னா ஆசியாட்டிக் இதோட நேமு. நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நம்ம அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து அதில் வந்து டாக்ஸியில் தான் போயிட்டுருக்கோம். டாக்ஸிக்கு நம்ம லொக்கேஷன் அனுப்பிட்டோன்னா அந்த லொக்கேஷனில் போய் நம்ம விட்டுருவாங்க. அந்த டாக்ஸிக்கு எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 200 பாத்.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அட.
ஆமாம், 200 பாத் கேட்பாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இதுமாரி நம்ம வந்து மால் வீடியோ இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். பார்க்கலன்னா நம்ம சேனலில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இப்போ இந்த வேர் ஹவுஸ் உள்ள வந்தாச்சு. இப்படி தான் இருக்கும் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் இதுதான். பார்த்தீங்கன்னா வந்து உள்ள லேடிஸ் சம்மந்தமாக நிறையா பொருட்கள் வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு மசாஜுக்கு தேவையான எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபுட் கோர்ட்டும் நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். நான் வீடியோவில் எல்லாமே காட்டியிருப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பிளர் ஆகிற மாரிலாம் வீடியோ வரும். அது வந்து நம்ம கூட ஓனரும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. அதனால் வந்து அவங்கள காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பிளர் பண்ணுற மாரி வீடியோலாம் இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இங்கே என்னென்ன இருக்குதுன்னு எல்லாத்தையும் நான் சுற்றி காட்டுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது போல் நம்ம பல பேங்காங் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மதியானம் போல் தான் போனோம். அதனால் பசிக்க ஆரம்பித்ததுனால சரின்னு நாங்கள் இப்போ வந்து ஒரு இந்தியன் ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மசாஜுக்கு இந்த டிங்குன்னு தட்டினா ஒரு சவுண்டு வரும்ல, அந்த மாரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. நிறையா பொருட்கள் இருக்குது. ஆனால் நிறையா இது வீட்டு ஹேண்ட்மேட் பொருளாக தான் நிறையா பொருட்கள் இருக்குது. ஆமாம், பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் விலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆமாம், மென்ஸுக்கு தேவையான ஷூலேருந்து சாக்ஸ்லேருந்து டிஷர்ட் எல்லாமே இருக்குது. ஆமாம், இது பெரிய வேர் ஹவுஸாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே தாய்லாந்தில் கிடைக்கிற ஃபுட்டு தான். தாய்லாந்து ஃபுட்டு நிறையா இருக்குது இங்கே. ஆமாம், நம்ம ஊர் ஃபுட்டுலாம் வந்து இந்தியன் ஃபுட்லாம் வந்து 1-2 கடைகள் தான் இங்கே இருக்குது. மத்தபடி தாய்லாந்து ஃபுட்டு நிறையா இருக்குது. அடுத்து இது பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் வகைகள் எல்லாமே நிறையா இருக்குது. சாக்லேட்டு, ஃப்ரூட்டு, இங்கே பாருங்கள் ஃப்ரூட்ஸ் வகைகள்லாம். ஆனால் எங்கே போனாலும் சரிங்க, தாய்லாண்ட்லேயும் சரி, பேங்காங்கு இல்லை பத்தாயா எங்கே போனாலும் சரி, இளநீருக்கு பஞ்சமே இல்லைங்க. இளநீருக்கு அவ்வளோ இளநீர் இருக்குது. ஆமாம், எந்த கடையை ஃப்ரூட் கடை பார்த்தாலும் இளநீர் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு. சரி, நாங்கள் இப்போ ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலுக்கு இப்போ ஹோட்டல் கிட்டே வந்துட்டோம். நாங்கள் ஹோட்டல் உள்ள போகிறோம். அந்த ஹோட்டலையும் கொஞ்சம் நான் வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இங்கே நிறையா டாக்ஸி வசதிகள்லாம் நிறையா இருக்குது. பைக் டாக்ஸியும் இருக்குது, கார்லேயும் போய்க்கலாம். அந்தமாரி பைக் டாக்ஸிலாம் நிறையா இருக்குது. நீங்கள் எது வேணுமோ கிராப்னு ஒரு ஆப் இருக்குது. அதுமாரி 3-4 ஆப் இருக்குது. அதில் கிராப் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. அந்த ஆப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ப்ளே ஸ்டோரில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதிலே டாக்ஸி புக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஹோட்டல் உள்ள வந்தாச்சு. ஹோட்டலை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. நமக்கு வந்து இப்போ வந்து ஸ்வீட்டு, அப்புறம் புதினா சட்னி, அப்புறம் ஒரு ஊறுகாய், அப்புறம் வந்து வெங்காயம்லாம் போட்டு ஒரு ஆயில் மாரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. எதுக்குன்னா இந்த ஃப்ரைடு அப்பளத்தை சாப்பிட்றதுக்கு தான். இது நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஹோட்டலுக்குள்ளே போனோன்னே இது ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆர்டர் போட்டது வந்து ஒரு மேங்கோ லஸ்ஸி ஒன்று ஆர்டர் போட்டோம். அதுக்கப்புறம் பூரியும் சென்னா மசாலாவும் நான் ஆர்டர் போட்டேன். என்னால் ஃபுல்லாக சுற்றி காட்ட முடியல ஹோட்டலை, ஏன்னா அந்த சைடு அவங்க அம்மாவும் ஓனர்லாம் உட்காந்தாங்க. அதனால் என்னால் சுற்றி காட்ட முடியல. ஆனால் சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் மேக் பண்ணி சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. சென்னா மசாலா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லெஸ்ஸியும் அதேமாரி செம்ம சூப்பராக இருந்துச்சு. மேங்கோ லஸ்ஸி நான் சொல்லியிருந்தேன், அதையும் குடிச்சிட்டு நல்லா அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் வெளில வந்தாச்சு. காசுலாம் பே பண்ணிட்டு வெளில வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடை மாரி ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தள்ளுவண்டி கடை மாரி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எதையும் நாங்கள் பர்ச்சேஸ்லாம் பண்ணல, எல்லாமே நாங்கள் சுற்றி பார்க்க தான் போனோம். உங்களுக்கும் ஏதாவது பர்ச்சேஸ்லாம் பண்ணணுன்னு இருந்துச்சுன்னா, வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக போய் வாங்கலாம். கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கம்மி பண்ணியும் பேசிக்கலாம் போல். அதேமாரியும் இருக்குது ஆப்ஷனு, அந்த மாரியும் பேசிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஜெயின் வீல் ஒன்று இருந்துச்சு, அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த ஜெயின் வீல் கிட்ட நம்ம இப்போ வந்தாச்சு. அந்த ஜெயின் வீலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, நல்லா பெரிய ஜெயின் வீல். இதில் நம்ம போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 500 ரூபாயும், சின்ன பிள்ளைங்களுக்கு 300 ரூபாயும் பாத். ஓகேவா? நாங்களும் அதில் ஒரு டிக்கெட் வாங்கிட்டு, நானும் எங்கள் ஓனரும் டிக்கெட் வாங்கிட்டு நாங்களும் அதில் ஏறியாச்சு. டிக்கெட் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெயின் வீலை ஃபுல்லாக ஏசி போட்டு இட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஸ்பீடாகலாம் சுற்றலை, ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றுனாங்க. ஆனால் போனது கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. ஆனால் வியூ நல்லா இருந்துச்சு, பாருங்கள் சூப்பராக இருக்குது.
ரொம்ப நேரமும் சுற்றலைங்க, ஒரு 5 ரவுண்டு 4 ரவுண்டு சுற்றிருப்பாங்க, அவ்வளோதான் சுற்றினாங்க. அதுக்கப்புறமேட்டு இறக்கி விட்டாங்க. ஆமாம், இதில் பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு பேய் வீடு மாரி ஒன்று கட்டி வச்சுருந்தாங்க. அதில் போகிறதுக்கு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கும் 500 பாத் தான் டிக்கெட்டு. அதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒருத்தர் போயிட்டுருக்காரு பாருங்க, இதேமாரி தான் போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை விட இதுக்கு போயிருக்கலாமோன்னு தோணுச்சு. இருந்தாலும் மிஸ் பண்ணிட்டோம். அடுத்த தடவை நெக்ஸ்ட் தடவை போகிறப்ப இதில் போய் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். இப்போ இங்கே வந்து போட்டிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. போட்டிங் வந்து இங்கே வந்து இங்கேருந்து போட்டிங் ட்ரிப்பும் இருக்குது. அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம போட்டிங் எதுவும் பண்ணல. ஏன்னா அவங்க அம்மா இருந்ததுனால நம்ம போட்டிங் எதுவும் பண்ண முடியல நம்மளால். ஏன்னா அவங்க கொஞ்சம் முடியாதவங்க, அதனாலன்ட்டு. பாருங்க, கிட்ஸுக்கெலாம் நிறையா விளையாட்டு பொருட்கள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம போட்டிங் இதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இல்லை பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இங்கே அங்கெல்லாம் விட இங்கே தான் அதிகமான கூட்டமாக இருக்குது. போட்டை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கப்பல் தான் அது, செம பெருசு. நம்ம அப்படியே இதுக்கு வந்து எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். இந்த இடம் தான் புக் பண்ணுற இடம் கப்பலுக்கு. இது பார்த்திங்கன்னா இது அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இது கப்பல் வந்து எங்கேருந்து எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து வந்து ஒரு மால் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளேயே அங்கே போய் இது இறக்கி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த இதுக்கு தான். அதுக்கப்புறமேட்டு இங்கே ஒரு வாக்கிங் இது வச்சுருந்தாங்க, ரீல்ஸ் எடுக்கிற மாரி. அதில் நம்ம வாக் பண்ணால் லைட் எரியிற மாரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி கடைகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க, மெடிக்கல் ஷாப்லேருந்து எல்லாமே. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரதுக்கே மணி 6 ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் உள்ளே போனீங்கன்னா டைம் போனதே தெரிய மாட்டேங்குது. ஆமாம், அவ்வளோ கடைகள் இருக்குது, அவ்வளோ சுற்றி பார்க்குற இடங்கள் நிறையா இருக்குது. என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஆமாம், நீங்கள் பேங்காக் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வாங்க. பார்க்குறதுக்கு நிறையா இடங்கள் இருக்குது. நம்மளும் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், மால் வீடியோ இந்தமாரி வீடியோலாம். நீங்கள் அதெல்லாம் போய் நம்ம இதில் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆமாம், நான் ஃபுட் கோர்ட்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னேன், இந்தமாரி தான் இருக்கும். இல்லை வந்து ஹலாலும் இருக்கும், ஹலால் இல்லாமையும் இருக்கும். நீங்கள் எதுன்னு பார்த்து செக் பண்ணி பார்த்து சாப்பிடுங்க. ஆமாம், ஹலாலான்னு ஃபஸ்ட்டே கேட்டுருங்க. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ இதோட எண்டாக போகுது. ஆமாம், நாங்கள் வெளியே வர போகிறோம். ஆமாம், டைம் முடிஞ்சிருச்சு. கடைசியாக நம்ம ஃபேஸை ஒரு தடவை காட்டிடுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபேஸு. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். பாய்.